கோவிந்தா. அம்மா, பாலகம் முடி மேல வந்து ஆடுறது யாருமா?
ஈரும் பேருண்டாப்பா.
ஏறு பேணுமா?
முடியல அதான் இருக்குது.
இந்த பாலகம் மீண்டு வந்து மருளாடுவது யாரு? முப்பத்தம்மனா, மாரியம்மனா, அங்காளம்மனா,
இல்ல
பாலக மேல வந்து ஆடுகிறது யாருன்னு தெரியலையே தாயே.
நாகத்தம்மனா?
இல்ல
யாருமா? இது பெண் தெய்வம் இல்ல போல, ஆண் தெய்வமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அண்ணா, இது எந்த சாமின்னு தெரியலையே.
முனீஸ்வரனா? முனீஸ்வரனா?
ஆம்பளை சாமியா இல்ல பொம்பளை சாமியான்னு முதல்ல அதை கேளு. நான் முதல்ல
பொம்பளை சாமி எல்லாம் சொல்லிட்டமா?
சொல்லிட்டியா? ஒருவேளை ஆம்பளை சாமியா இருக்கும், அதை கேளுண்ணா.
அதுதான் கேட்டுட்டு இருக்கேன். ஏம்மா முனீஸ்வரனா?
இல்ல கருப்பு சாமியா?
காத்தவராயனா?
இல்லடா, கோவிந்தா
கோவிந்தா. அப்ப எந்த சாமி தெரியலையே.
கோவிந்தா போட சொல்றா ஜனங்களே.
கோவிந்தா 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 கோவிந்தா. எந்த ஊர்ல ஆட்டம் இந்த மாதிரி ஆடுது சாமி இந்த மாதிரி?
எத்தனை வருஷமா சாமி ஒரே ஸ்டெப் போட்டு கிடக்குறா. அதனால தான் இந்த ஆத்தனை மாத்தனை.
எதை எதையோ மாத்துறாங்க. ஆனா
எத்தனை வருஷமா நின்னு இந்த மாதிரி பண்ணி கிடப்பீங்க. அதனால தான் நான் மெயின் வாஷ் பண்ணியிருந்தேன் நான்.
மைண்ட் வாஷ் பண்ணியா?
ஆமா, என் மெயின் நானே கொஞ்சம் வாஷ் பண்ணேன்.
ஆமா, யார் எதுக்காக வந்திருக்கீங்க? சீக்கிரம் சொல்லுங்க, நேரம் ஆகுது.
நான் யாரும் தெரியலையா? நான் தான் நான் கோத்தா.
தெரியலையே.
அதான் ஆத்தானா எந்த ஆத்தானே எங்களுக்கு தெரியலையே தாயே.
எங்க ஆத்தா புத்தி மாவா?
கோத்தானா தெரியலையா? நான் தான் உங்க அம்மா.
யாருன்னு தெரியலையே எனக்கு.
கர்ணாவூர்ல இருக்கிறவங்க அம்மா இல்ல. அம்மா கோயிந்தா கோயிந்தா. ஓ பையன் வைக்கிற அஞ்சால போடியா. கோயிந்தா போடு. எப்பா பழகம் யாரும் தெரியலையா?
யாரு?
நான் தான் நான் சூத்து காட்டுற மாதிரி.
எங்க காட்டுற மாதிரி?
ஊத்துக்காட்டு எல்லையம்மா.
ஆமாண்டாப்பா.
ஏம்மா, நாங்க எதனா குறை வச்சிருக்கோமா? ஏன் தாயே, என்ன தாயே இவ்வளவு ஆக்ரோஷமா வரியே, என்ன தாயே குறை?
வருடா வருடம் இந்த மயான கொள்ளை திருவிழாவை செய்து ரெண்டிரவு இது போல நாடக கம்பெனிக்கு ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு வாய்ப்பு கொடுத்து இது போல திருவிழாவினை பெருவிழாவை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா,
அதுபோல அம்மனுடைய புகழும் எங்கெங்கே பரவிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பொழுது எதனா திருவிழாவில குறை வச்சுட்டாங்களா?
இல்லப்பா, கிடையாதுடா.
ஏன்
ஏன் தாயே, அப்புறம் என்ன தாயே இவ்வளவு ஆக்ரோஷமா வந்திருக்க, ஏன் தாயே குறை வச்சிருக்காங்க? சொல்லுங்க தாயே.
சொல்றதுக்கு தானே நான் வந்துக்கிறேன்.
சொல்லுங்க தாயே.
என்ன குறைன்னு கேக்குறேன்?
சீக்கிரம்.
ஓ
எப்பா கோவிந்தா போடுங்கப்பா, அப்பதான் சொல்லுமா.
கோவிந்தா போது கோவிந்தா
கோவிந்தா
ஏன் முன் கோவிந்தாவா? காளி வேஷம் வெடிக்காலுக்கு அவசரப்படாது. கோவிந்தான்ற பின்னாடி இருக்கிறவங்க யாரும் கோவிந்தா போடல.
தாயே சொல்லுங்க தாயே, சீக்கிரமா சொல்லுங்க.
நாடகம் வச்சுக்கிறாங்க, அதனால பந்தல் போடுவாங்க. நம்ம பந்தலுக்கு போய் நம்ம தூங்கி எழுந்து வரலாம் அப்படின்னு பத்துக்கிறாங்க ஒரு 50 பேரு. ஏன்னா வீட்டுல பார்த்தா கரண்ட் பில்லு செலவாயிடுமே, அதனால
எங்க பாத்துக்கிறாங்க? போய் எழுதிட்டு வாயா.
அதெல்லாம் கொஞ்ச நேரம் அவசரப்படாதீங்க. அப்பா என்ன குறைன்னு கேக்குறேன்?
சீக்கிரம் சொல்ல தாயே.
கொள்ள அதுவுமா என்ன பூவால கரங்க செஞ்சு அந்த ரதத்துல அமர வச்சு என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
வீதி உலா வந்தோம்.
வீதி உலா வந்தவங்க.
வீதி உலா வந்தீங்களா? யார் சொல்லுது? உங்க சவுத்துக்கு சுத்த அடிக்கிறீங்க, நீ ஆத்தா சுத்த அடிக்கிறீங்க. ரோட்ல இருக்கிற முள்ளு மரத்தை வெட்டி வேலை மரத்தை மூஞ்சில வர வர வச்சுக்குது. வீட்டு வீட்டுக்கு முருங்கை மரம் வேற வச்சிருக்கீங்க. மூஞ்சில பலார் பலார் அடிக்கிறோம். ஆத்தா நான் எவ்வளவு சகிச்சுக்கிட்டு உட்காந்து தெரியுமா? அது கூட கும்பம் கழிக்கிற பேரு ஆட்டுக்கறி கோழிக்கறி எல்லாமே முட்டை மீன் செஞ்சு வைக்கிறீங்களே.
சரி.
ஆத்தா நான் சாப்பிட்டேன், ஒரு வாய் சாப்பிட்டேன் பாத்தீங்களா? சொல்லுங்க, யாருனாலும் வாய் தந்து சொல்லுங்களா. ஆத்தா ஒரு வாய் நான் சாப்பிட்டேன். ஏன் கேக்குற? கும்மம் கொட்டாங்க அம்மா. உங்க வீட்டு சோறு எங்க வீட்டு சோறுல அது எங்க தான் வருதோ? கும்மம் கொட்டுறானுங்க, கறி மீன் முட்டை அது அது இதுன்னு வைக்கிறாங்க. ஆத்தா சூன்றாலும் ஒரு யாரும் பாக்கிறதுக்கு கிடையாது. அவங்க மாட்டும் ஒரு கல்புரத்தி கல்புறாங்க. போடுறா, யாரா மோளக்காரா, யாரா நாட்டாம ஆத்தா வரணும். ஆத்தா துண்டத்தை பாத்துக்கிறீங்களா நீங்க? இதுக்கப்புறம் அதெல்லாம் செய்யக்கூடாது.
சரி.
ஆத்தாளுக்கு பசாருக்கு ஹோட்டல் கடையில போயிட்டு ஆத்தாளுக்கு ஒரு நைஸ் தோசை ஒன்று காலையில, மதியானம் ஒரு சிக்கன் ரைஸ், நைட்டுக்கு குஸ்கா பிரியாணி.
இது போதும்.
குஸ்கா பிரியாணிடா.
குஸ்கா எங்க, பிரியாணி எங்க? பிரியாணி இல்ல குஸ்காவா?
குஸ்கா பிரியாணி தெரியலையா?
தெரியலையே.
கறி போட்டா பிரியாணி, கறி போடலாம் குஸ்கா பிரியாணி. ஆமாடா.
சரி சரி சரி.
ஆமா, இதுக்கப்புறம் அது போல நாடகம் வைக்கும் போது 10 ஊர்ல இருந்து 10 ஊர் நம்ம ஊருக்கு நாடகம் பார்க்க வராங்க. நம்ம ஊர்ல நம்ம குஸ்தி நாடகத்தை இது பண்ணா நியாயமா?
நியாயமா? யாரு இப்ப அந்த மாதிரி பண்றாங்க? இது அந்த மாதிரி ஊரோட
சொல்றேன், இந்த ஊர்ல இல்ல. ஆனா போன வாரம் எட்டி போனீங்களே ஒரு ஊரு, அந்த ஊர்ல அம்மா அட ஏன் கேக்குறீங்க? நாங்க மேடம் எல்லாம் ஆடிக்கிறோம், உங்க கொட்டா உள்ள ஆடிக்கிறாங்க. சாமி வந்துக்குது.
கம்முனு. அம்மா, நாங்க மேடை மேல ஆடிக்கிறோம், அவனுக்கு கொட்டா உள்ள ஆடிக்கிறானுங்க. பக்கத்துல பிளாக்ல சரக்கு விற்கிற பழுத்து போட்டு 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 வந்து உள்ள இருக்கிற பவுடர் மொத்தம் நந்தா சந்தர் ஆக்கிட்டு போடுறானுங்க. காயில பார்த்தாக்கா அம்பாவத்துல 3000 ஷார்டேஜ் ஆகுது. என்னடான்னு பார்த்தாக்கா இவங்க தான் பக்கத்துல பானை விட்டுக்கிறாங்களே பிளாக்ல. அப்புறம் அக்காங்க அண்ணன் மாதிரி ஒன்று சேர்ந்து அவங்க கையில கட்சி 150 போட்டு இவராவது குத்து போய் எத்தனை மணிக்கு வாங்கி வரேன் பஸ் ஸ்டாண்டுக்கு?
அண்ணா சாமி மலை ஏத்துனா.
12:30 மணிக்கு வாங்கி வரேன். அது ஊரா இது ஊராடா? ஒரே புழுக்கமா இருக்குதுடா. ஆத்தா எவ்வளவு நாளைக்கு தான் கருவறை உள்ளே உட்காந்து நிறுத்தியா? ஏன் ஃபேன் போட்டீங்களே, அது ஓடுதா இல்ல ஓடலையா? அதுக்கு ஆயிலும் போடணும், கிரீஸும் போடணும். 1999ல போடுது. ஆத்தாளுக்கு ஒரு ஏசி மாத்தி வாங்கி மாட்டது இல்ல. ஒரு 2 டன் 2.5 டன் வாங்கி மாட்டதுல ஆத்தா உள்ள குளு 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 குளு.
அண்ணன் சொல்றேன், சொல்லி மத்தவங்க என்ன ஏற்பாடு என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செய்ய சொல்றேன்.
சொல்லி செய்ய சொல்றீங்களா? சரி.
வந்தா போலாம். இது சாமியா மாமியா இது?
இல்ல, நேரம் குறி சொல்லிங்க இருந்தேன். குறி கேக்குறீங்களே, ஒரு 50 100 டச்சு வைக்கிறது கிடையாது.
போடுறா
வேணா வேணா, வச்சுக்கோ, அப்படி வச்சுக்கோ. நீ தான் வைக்கணும். இதான் நீ தான் வைக்கணும். இதான். அட தவறா புரிஞ்சுக்காத, சரிங்க. சரி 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 சரி, விடுங்க சார். சார் விஜயகாந்த் சார், விட்டு சார். சார் சார் கமல் சார்.
கை தொங்கு.
அந்த 50 ரூபாய் அவன் தந்த தேவிட பையன் நாளைக்கு
டேய் இங்க வாடா.
காசு கொடுத்தது மட்டும் என் தங்கச்சி காசு.
நான் எப்பனா கொடுத்துட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்கேனா? ஏண்டா
என் அண்ணன் என்ன கேட்டானா? என் அண்ணன் கேட்டானா?
நான் தேவிட பையனா தவறா புரிஞ்சுக்காத. தேவருக்கெல்லாம் அடியாள்,
உங்க அம்மா
டேய், உங்க அம்மாவை போயிட்டு
தேவர்களுக்கெல்லாம் அடியாள்.
தேவருக்கெல்லாம் அடியாள்.
ஏண்டா உங்க அம்மாவை போயிட்டு அப்படி கூடு போ.
இரு.
நான் கேட்டேன் தெரியாது உனக்கு.
நீ கேட்க
போன வாரம் ஏரி வேலை காசு தந்தாங்க, சரக்கு குடிக்க காசு கொடுங்கன்னு சொல்லிட்டு அடி தேவட முடிய குறி ஏரி வேலை காசு நான் கேட்டேங்க. ஏன் கேளுங்க, தேவருக்கெல்லாம் அடியாள்.
ஐயோ,
அது நாடு அளவுல தேவடி ஆள் மாறிடுச்சு. யாரும் தவறா புரிஞ்சுக்காதீங்க.
உள்ள போடா அப்பா, உன்ன மாதிரி உள்ள போடா.
நான் உள்ள போய் தண்ணி சொல்றேன்.
டீ எத்தனை வர சொல்லு. டீ.